ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஊர்களின் மருவு பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த ஊரில் என்னென்ன பெயர்லாம் மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக நோட் எடுத்து அதை உங்களுக்காக போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஊர்களின் மருவு பெயர்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து செங்கல்பட்டு செங்கை, வேதாரண்யம் வேதை, திருவண்ணாமலை வந்து அருணைன்னு சொல்கிறாங்க, திருச்செந்தூர் செந்தூர் சீரலைவாய், மயிலாப்பூர் மயிலை, தஞ்சாவூர் தஞ்சை அல்லது தன்செய்யூர், உதகமண்டலம் உதகை, கும்பகோணத்தை வந்து குடந்தை அல்லது குடமூக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, மன்னார்குடி மன்னை, சைதாப்பேட்டை வந்து சைதைன்னு சொல்கிறாங்க, ஆற்காடு ஆற்காடு ஃபஸ்ட்டு வந்து அது ஆற்காடுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆற்காடு, ஆற்காடுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அத்திக்காடு. அடுத்துக்கடுத்து பார்த்திங்கன்னா ஈரோடு, ஈரோடை வந்து ஈரோடைன்னு சொல்கிறாங்க. கரூர், கரூருக்கும் மூணு மருவு பெயர்கள் இருக்குது. என்னென்னா கருவூர், கரவூர், வஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது குளித்தலை, குளித்தலை வந்து குளிர் தண்டலை. அடுத்தது பழனி, பழனி வந்து இப்போ வந்த பேர், அதுக்கு முன்னாடி வந்து திரு ஆவினங்குடி. அதுக்கப்புறம் சித்தாரிப்பேட்டை, சித்தாரிப்பேட்டைனா சின்னத்தாரிப்பேட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தருமபுரியை வந்து தகடூர், கரிவலம் வந்த நல்லூரை வந்து கருவைன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருத்தணி, திருத்தணியை வந்து திருத்தணிக்கை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாயூரம், கருந்த தட்டைக்குடி கரந்தை, புதுக்கோட்டை புதுவை, புதுச்சேரி அதுவும் அது புதுகை, இது புதுவை. புதுக்கோட்டைக்கு வந்து புதுகை, புதுச்சேரிக்கு வந்து புதுவை. நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்துக்கு நாகை. திருநெல்வேலி, திருநெல்வேலி ரெண்டு மறுபெயர்களுக்கு என்னென்னா நெல்லை, வேணுவனம். ஊட்டி உதகமண்டலம் மா மாந்தை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாமக்கல், நாமக்கல்ல வந்து ஆரைக்கால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்காடு ஏரிக்காடு, குன்னூர் குன்றூர், கோடம்பாக்கம் கோடலம்பாக்கம், செங்கற்பட்டு, செங்கற்பட்டு வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா செங்கழுநீர் பட்டு செங்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தர தாம்பரம், தாம்பரத்தை தர்மபுரம், திண்டுக்கல் திண்டீஸ்வரம், ஸ்ரீரங்கம் திருவரங்கம், சிதம்பரம் தில்லை, திருமறைக்காடு வேதாரண்யம், திண்டிவனம் புளியங்காடு முந்திரிவனம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மதுரை, மதுரையை வந்து மருதை மதிரை அப்படின்னு சொல்லி ரெண்டு மருவு பேர்கள்லாம் மாறி அதுக்கப்புறம் தான் மதுரைன்னு வந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சோழலிங்கபுரம், சோழலிங்கபுரம் இப்போ சோளிங்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லால்குடி தவத்துறை, சிவகங்கை, சிவகங்கை வந்து நாலு கோட்டை செவ்வேங்கை சிவன்கங்கை அப்படின்னு சொல்லி மூணு மருவு பேர்கள் வந்து இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து சிவகங்கைன்னு மாற்றிருக்கிறாங்க. பழமுதிர் சோலை, பழமுதிர் சோலைனா பழமுதிர் சோலை. தாராசுரம் ராஜராஜேஸ்வரம், அடுத்ததாக பார்த்திங்கன்னா திருக்குருகூர். திருக்குருவூர்னா ஆழ்வார் திருநகரி குருகை. சிங்காநல்லூர் அல்லது சிங்களாந்தபுரம், அதை வந்து சிங்கைன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆஹா இல்லை இல்லை இல்லை, சிங்கைன்றது தான் சிங்காநல்லூர், அப்படி இல்லைன்னா சிங்களாந்தபுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பைம்பொழில். பைம்பொழில்னா பைம்புலி. பாளையங்கோட்டை பாளை, பணக்குடி பணவை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, வானவன் மாதேவி வானம்பதி, மணப்பாறை மணவை, திருநின்றவூர் திண்ணனூர், வத்தலகுண்டு வெற்றிலைகுண்டு, பொள்ளாச்சி பொழிலாட்சி, அருப்புக்கோட்டை திருநல்லூர் அல்லது அருவை, திரிசூலம் திருச்சூர் அல்லது திரிசுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒகேனக்கல். ஒகேனக்கலை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா புகை நாற்கள் உகுநீர்கள், உகுநீர்கள் அப்படின்னா புகை நார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது கயத்தாறு கசத்தியாறு. திருச்செங்கோடு. திருச்செங்கோடு வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா திருக்கொடி மாட செங்குன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழவந்தாங்கல் பல்லவன் தாங்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விருதாச்சலத்துக்கு முன்னாடி பேர் வந்து முதுவைக்குன்றம் அல்லது பழமலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உறையூர். உறையூரை வந்து உறந்தை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ராமநாதபுரம் முகவை, கொடைக்கானல் கோடை, காஞ்சிபுரம் காஞ்சி, நாகர்கோயில் நாஞ்சி, சோழநாடு சோநாடு, உசிலம்பட்டி உசிலை, சூலூரை சுரலூர், சுரலூரை தான் இப்போ சூலூர்னு மாற்றிருக்கிறாங்க. திருவாரூர் ஆரூர், என் தந்தை எந்தை, அம்பாசமுத்திரம் அம்பை, அலங்காநல்லூர் அலங்கை, மாடல்லபுரம் மகாபலிபுரம் மல்லை, பூந்தமல்லி பூவிருந்தவல்லி, தேவக்கோட்டை தேவோட்டை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் விருதை, சங்கரன் கோயில் சங்கை, அறந்தாங்கி அறந்தை, சேந்தமங்கலம் சேந்தை. இது எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. புரசைப்பாக்கத்தை வந்து புரசரப்பாக்கம், புரசை வாக்கம். இப்போ வந்து புரசை வாக்கம் தான் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பெரம்பூர் பிரம்பூர், மோப்பேர் முகப்பேர், திருவொற்றியூர் திருவொற்றியூர், எழும் எழும்பூர் எழுமூர், குயப்பேட்டை இப்போ கொசப்பேட்டை, மலைச்சாலை அண்ணாச்சாலை, சேதனப்பட்டு சேத்துப்பட்டு, கயப்பாக்கம் இப்போ கல்பாக்கம், மாமண்டூர் அதுக்கு முன்னாடி மாவண்டூர்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பண்ருட்டி. பண்ருட்டி வந்து பன்னுருட்டின்னு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, இப்போ தான் பன்ருட்டின்னு மாற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சல்லடைக்குறிச்சி, சல்லடைக்குறிச்சியை கல்லிடைக்குறிச்சி அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. பண்டையர், பண்டையரை பாண்டியர், இங்கே இரு வரும் போட்டுக்கோங்க, பாண்டியர். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து குறிஞ்சின்ற இடத்துல இருக்கிற வார்த்தையெல்லாம் குறிச்சின்னு மாற்றிருப்பாங்க. இப்பொழுது பார்த்திங்கன்னா பெங்களூர், பெங்களூர் வந்து வெண்கலூர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மைசூரை எருமையூர், ஆற்றூர் ஆத்தூர், திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில், சேதுராயன் புத்தூர் அதை வந்து சேரத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுதூர் ஸ்ரீவை, கன்னியாகுமரி குமரி, பழவேற்காடு புலிக்காடு, காவேரி பூம்பட்டினம் அதை வந்து பூம்புகார்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பல்லாவரத்தை வந்து அதுக்கு முன்னாடி பல்லவாபுரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. முதுகுளத்தூர் முதுவை, பந்தல்மடை பந்தமடை, சீர்காழி சீர்திகழ் காழி, சீர்திகழ் காழியை தான் சீர்காழின்னு மாற்றிருக்கிறாங்க. அடுத்தது வருவனமங்கை நத்தம், குன்றக்குடி குன்னக்குடி, ராமேஸ்வரம் ராம் ராமேசுரம். அடுத்தது பெரம்பலூரை பெரும்புலியூர், கடலூர் கூடலூர், திரு எவ்வுளூர், திரு எவ்வுளூர்னா திருவள்ளூர்னு மாற்றிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து நீலகிரி, நீலகிரிக்கு முன்னாடி பேர் வந்து நீலமலை. திருப்பூருக்கு விராடபுரம் விராடபுரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவிடை மருத்தூர், இடைமருதில், கீவளூர், கீவளூர் அதுக்கு முன்னாடி வந்து கீழ்வேளூர் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அவினாசி, அவினாசி வந்து பூக்கொளியூர். வைத்தீஸ்வரன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து புள்ளிருக்கு வேலூர். அருகம்பாக்கம் அரப்பாயநல்லூர், அருகம்பாக்கத்துக்கு வந்து முன்னாடி வந்து அரப்பாயநல்லூர்னு பேர் இருந்திருக்கு. அதுக்கடுத்து புல் புள்ளமங்கை பசுபதி கோவில். கோலார் தங்கவயல் சொல்கிறாங்க, அதை வந்து குவாலாலபுரம் அப்படின்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேரன்மாதேவி சேர்மாதேவி, அச்சிறுப்பாக்கம் அச்சரப்பாக்கம், கூலக்கடை தெரு கூழைக்கடை தெரு, பண்புலிப்பட்டினம் பண்ணை பண்பொழி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திரிசூலம் திருச்சுரம், ஊட்டிக்கு ஒத்தக்கல் மந்தை, திரு ஐயாறு, பஞ்சநாதம், பூத்தலைப்பற்று பூத்தலைப்பட்டு, திருப்பழனம் திருப்பணம், கன்னடி பேரேரி கண்டியப்பேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் எழுதிக்கோங்க. கோயம்புத்தூருக்கு கோவை, சேலத்துக்கு வந்து சேரளம் அப்படின்னு இருந்துச்சு. இதோட வந்து மருவு பெயர்கள் வந்து முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதில் இருக்கிற மருவு பெயர்கள், எல்லா ஊர்லேயும் இருக்கிற மருவு பெயர்களும் எழுதியிருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.